ஈக் ட்ராக் நண்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். நான் உங்கள் நண்பர் மோகன் பேசுகிறேங்க. இன்னைக்கு நாம நம்ம தேட நிகழ்ச்சியில் பார்க்க போகிற இதுன்னு பார்த்தீங்கன்னா சேம்புக்கரை. இந்த சேம்புக்கரை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே ஆனகட்டியில் தான். நம்ம மாங்கரை செக் போஸ்ட்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் வந்தீங்கன்னா இந்த சேம்புக்கரைங்கிற ஊர் போகிற வழி இருக்கு. நான் நிற்கிறது வந்து சேம்புக்கரையோட என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர் பின்னாடி வழி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு 7 கிலோமீட்டர் உள்ள போனீங்கன்னா சேம்புக்கரைங்கிறது ஒரு ஊர் இருக்கு. இந்த சேம்புக்கரை ஊருக்கு எந்த ஒரு அடையாளமோ இல்லை எந்த ஒரு போர்டும் இருக்காது. ஒரே காரணம், இங்க வந்து வனவிலங்கு நடமாட்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இதுக்கு அடையாளம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து இங்க போர்டு இருக்கு வச்சிருக்காங்க. அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி, வாகனங்களை நிறுத்தக்கூடாது, செல்ஃபி புகைப்படம் இருக்கக்கூடாது, வனவிலங்குகளை தொந்தரவு செய்யக்கூடாது, மீறினால் தமிழ்நாடு வனச்சட்டம் 1882 படி தண்டிக்கப்படுவீர்கள்.
Subscribe, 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 bell button, bell button, like, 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 like.
எது காரணம் அப்படின்னா Full and full forest டிபார்ட்மெண்ட்டோட கண்ட்ரோலில் தான் இந்த சேம்புக்கரை இருக்கு. அப்புறம் அந்த சேம்புக்கரையோட விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள். ஒன்று, வனவிலங்குகள் நடமாட்டம் சர்வசாதாரணமாக நம்ம போகிற வழியிலேயே இருக்கு. ரெண்டாவது, இந்த சேம்புக்கரையிலிருந்து மேலே பார்த்தீங்கன்னா நம்ம பாலமலை வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பாலமலை வீடியோவில் வந்துட்டு தலைப்பகுதியாக வந்து நான் என்ன சொல்லியிருப்பேன்னா மேல்முடி ரங்கநாதன் சொல்லியிருப்பேன். அந்த கோயில் இந்த வழியில போகணும், அது வந்து மேலே இருக்குது. இது ரெண்டு விசேஷம். ரெண்டாவது, இங்கே வரவங்களுக்கு நாங்கள் சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்றுன்னா, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட முறைப்படி அனுமதி வாங்கிட்டு தயவு செய்து வாங்க. என்ன காரணம்னா இங்கே வந்து யானை, காட்டெருமை, மான், ரெண்டாவது கரடி, சிறுத்தை இங்கே இருக்கு. இந்த 2018 2019 இந்த வனவிலங்கு கணக்கில் வந்துட்டு 3 புலி இருக்கிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்துட்டு காலை 8 மணிக்கு மேலே சாயங்காலம் 5 மணிக்குள்ள அலோவ் பண்றாங்க. அது வந்து முறைப்படி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அனுமதியோட மட்டும் வாங்க. டூ வீலர் வந்து அலோவ் பண்றது இல்லை. டூ வீலர் போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்ன சேம்புக்கரை மக்கள். அந்த மக்களுக்கு வந்து இந்த நேட்டிவிட்டி தெரியும். இந்த ஒரு ஸ்மெல் அடிச்சாவோ இல்லை இந்த இடத்துல இந்த இடம் இருக்கும் அப்படின்னு தெரியும்னால அவங்க மட்டும் போயிட்டு வராங்க. பொதுமக்கள் வந்து, அதாவது சேம்புக்கரை மக்களை தவிர நம்மள மாதிரி சாதாரண பொதுமக்கள் வந்து உள்ள அலோவ் பண்றது இல்லை. நாம இன்னைக்கு வந்துட்டு ஒரு சின்ன ரிஸ்க் எடுத்து தான் போக போறோம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஜீப்ல போறவங்க பிரச்சனை இல்லை, ஏன்னா சேஃப்டியா இருக்கும். நம்ம வந்து நம்ம ஜீப்ல போனோம்னா சரியா எல்லாமே சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி முறைப்படி வனத்துறையோட பர்மிஷன் வாங்கிட்டு முடிஞ்ச அளவு சேஃப்டியா வரக்கு என்ன வழி அதை பாருங்க.
எல்லா இடத்தையும் பார்க்க முடியுமா?
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த புரட்டாசி மாதம் 3ஆம் சனிக்கிழமைங்கிறதுனால மக்கள் நிறைய பேர் அந்த சேம்புக்கரைக்கு முன்னாடியே ஒரு சின்ன வழி ஒன்று இருக்கு, அதுல இருந்து கோயிலுக்கு போயிடுவாங்க. நாம அப்படி இல்லை. நம்மளோட முதல் நோக்கமே வந்து பாத்தீங்கன்னா வனத்துக்குள்ள விலங்குகளை பத்தி பார்க்க முடியுமாங்க ஒரு முயற்சியில இன்னைக்கு இறங்கியிருக்கோம். கொஞ்சம் ரிஸ்க் தான். என்ன காரணம்னா நீங்க முதல்ல சொல்லிட்டீங்க, நிறைய வனவிலங்கு நடமாட்டம் சர்வசாதாரணமா நம்ம போற வழியிலேயே இருக்குங்கிறதுனால மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் முடிஞ்ச அளவு நான் 4 வீலர் போறாங்க, 2 வீலர் அலோவ் பண்றது இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு இடம். அதனால வந்து முறைப்படி பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க. ரெண்டாவது ஒரு புதிய முயற்சி உங்களுக்காக. எங்கூட வந்துட்டு எனது நண்பர், ஒரே நிமிஷம் நான் சொல்றேன் உங்களுக்கு. என்னோட நண்பர் விஜயகுமார், நம்ம இ-ட்ராக் சோஷியல் மீடியாவோட எம்டி. ரெண்டாவது இப்போ என்னோட பார்ட்னர். அதாவது நம்ம இ-ட்ராக் சோஷியல் மீடியாவில் நீங்கள் பார்த்த அத்தனை வீடியோஸும் இவர் தான் கேமராமேன், எடிட்டர். இந்த புதிய முயற்சியில் எங்கூட வந்து உறுதுணையாக இருக்க போகிறவர் பார்த்துக்குங்க. முக்கியமான விஷயம், என்னோட மிகப்பெரிய இனிய நண்பர். ரெண்டு பேரும் தான் நாங்கள் இன்னைக்கு உள்ள பயணம் பண்ண போகிறோம். இப்போ நம்ம சேம்புக்கரை வந்திருக்கோம். இந்த சேம்புக்கரை வந்துட்டு இந்த ட்ரைபல்ஸ்லாம் எப்படி இருக்கிறாங்க, என்ன அவங்க வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன். இப்போ வரும்போது இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஹெல்பிங் மைண்டில் வந்துட்டு ஒரு சில பேர் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அவங்க நேரடியாக வந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது கேட்டுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
சும்மா உங்கள் பேருங்க?
ஆதிரா.
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை நீங்கள் ஆக்சுவலி நீங்கள் என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
இது வந்து நாங்கள் வந்து ஹெல்பிங் ஹார்ட்ஸ் என்ஜிஓல இருந்து வந்திருக்கோம். ஸோ இது எங்களோட ஒரு ப்ராஜெக்ட் நேம் வந்து பியாண்ட் கார்மெண்ட்ஸ். இதில் வந்து நாங்கள் யூஸ்டு கார்மெண்ட்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிட்டு அது வந்து ப்ராசஸ் பண்ணிட்டு ஏழைகளுக்கு கொடுக்கறது தான் இந்த ப்ராஜெக்ட். இப்போ வந்து போன ஜனவரியில இருந்து நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 8500 கிட்ட ட்ரெஸ்ஸஸ் கொடுத்துருக்கோம். இது எங்களோட 25th camp போயிட்டு இருக்கு இது. ஸோ இங்க இருக்கிற ட்ரைபல் வில்லேஜஸுக்கும் அப்புறம் கோயம்புத்தூர்ல இருக்கிற ஸ்லம்ஸுக்கும் நாங்கள் பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி. ஸோ இன்னைக்கு சேம்புக்கரை, தூமனூர் இந்த ரெண்டு வில்லேஜுக்கும் பண்றதுக்கு நான் வந்து
ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ கோயம்புத்தூர் மட்டும் தான் பேஸ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல, கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம் எங்களால like wherever we find need, எங்க நாங்க பார்த்துட்டு வில்லேஜஸ் பார்த்துட்டு அண்டர் ப்ரிவிலேஜ் வில்லேஜஸ் பார்த்துட்டு எல்லா ஊருக்கும் நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ இது வரைக்கும் இன்னைக்கு இது வரைக்கும் எந்த இடத்துக்கு கொடுத்துருக்கீங்க?
இப்போதைக்கும் கோயம்புத்தூர் அண்ட் மேட்டுப்பாளையம்.
இப்போ இன்னைக்கு வந்து சேம்புக்கரை வந்திருக்கீங்க.
இந்த ஆமா,
அந்த மாதிரி வேற ஏதாவது ட்ரைபல் இடம் சொல்லிட்டீங்கன்னா
ஆலமரமேடுல இருந்து 7 வில்லேஜஸ் இருக்கு. ஆலமரமேடு ஆனைக்கட்டியில அந்த 7 வில்லேஜஸும் கம்ப்ளீட் பண்ணிருக்கோம் நாங்க. ஸோ இன்னைக்கு இங்க கொடுத்துட்டு.
நீங்கள் இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் இதான் சர்வீஸ் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா எல்லாத்துக்கும்?
ஆமா, இது இந்த ஹெல்பிங் ஹார்ட்ஸ் என்ஜிஓக்கு கீழே நாங்க இது வந்து துளசி ஃபார்மசியோட ரீட்டைல் அவுட்லெட்ல நாங்க பாக்ஸ் வச்சிருந்தோம்.
இதெல்லாம்
அப்புறம் வந்து நாங்க கலெக்ஷன் கேம்ப்ஸ் கண்டக்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி கலெக்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ வந்து
இந்த கலெக்ஷன் கேம்ப்ஸ் வந்து கோயம்புத்தூர்ல எப்படி பண்றீங்கன்னா, உங்க சிட்டியில் போய் கிராமமாக போய் எந்த மாதிரி எடுக்கிறீங்க?
ஆக்சுவலாக சிட்டிஸ்ல இருந்து தான் எடுக்கிறோம். ஸோ வந்து நாங்கள் முன்னாடி வந்து ஒரு கலெக்ஷன் டிரைவ் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ துளசி ஃபார்மசிஸ்லாம் அந்த பாக்ஸில் கொண்டு போய் போட்டுட்டு நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்குவோம். ஸோ அதுலேருந்து நாங்கள் வந்து செக்ரிகேட் பண்ணுவோம்.
பஸ் பண்றீங்க.
குவாலிட்டி வைஸ் செக்ரிகேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த துவைச்சு அயன் பண்ணிட்டு மறுபடியும் இவங்களுக்கு கொடுக்கிறது தான். ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். இவங்களுக்கு சூஸ் பண்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இவங்களே இவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் வந்து ரீட்டைல் அவுட்லெட்ல அவங்க எப்படி வாங்குவாங்களோ அந்த மாதிரி சூஸ் பண்ணிட்டு அவங்க எடுத்துக்கலாம். அவங்களுக்குன்னு ரெண்டு set dresses, that is four pieces. ஒரு சுடிதார் இருந்தா ரெண்டு செட் சுடிதார், அந்த மாதிரி அவங்க சூஸ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே. இப்போ ஆக்சுவலாக வந்து இப்போ இந்த மாதிரி பண்ணுறீங்களா, அந்த மக்களோட ஃபீட்பேக் எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்லா இருக்கு. ஆக்சுவலா வந்து ஸ்லம்ஸ்ல எல்லாம் போகும்போது அவங்க வந்து எல்லாருமே they used to take a lot of dresses. அவங்க வந்து நல்லா நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்கு அவங்க கிட்ட இருந்து. இவங்களுக்குன்னா இவங்க வேலைக்கு போறதுக்கு ஷர்ட் எல்லாம் வாங்குவாங்க, லேடிஸ் கூட ஷர்ட் எல்லாம் வாங்குவாங்க வேலைக்கு போகும்போது போடுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு இது.
ஓகே, ரொம்ப சிறப்பான பணி பண்ணிட்டு இருக்கீங்க.
Thank you,
நல்லபடியாக இருக்கும். எங்களோட வாழ்த்துக்கள், நன்றிகள். Thank you.
thank you.
Subscribe, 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 bell button, bell button, like, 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 like.